கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி உங்களை வேத பகுதியின் மூலம் உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். வாழ்க்கையில் எந்த பகுதியில எந்த காரியத்திற்காக எதற்கு ஜெயம் எடுக்க வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, பூமியில் இருவர் நீங்கள் ஒருமனப்பட்டு ஜெபித்திருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக இன்றைக்கு நீங்கள் அற்புதத்தையும் அதிசயங்களை காணப்போறீர்கள். இன்றைக்கும் யோவான் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனமும் முப்பத்தி இரண்டாம் வசனத்தை நான் உங்களுக்காக வசிக்கிறேன். இங்கே மார்த்தாளும் மரியாளும் ஒரே போல இயேசுவினிடத்தில் பேசுகிறார்கள். ஒருமனப்பட்டு ஜெபித்த ஜெபங்கள் அவர்கள் வாயிலிருந்து ஒரே போல வெளிவருகிறதை பாருங்கள். மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்கிறார். நீர் இங்கே இருந்தீரானால், அதே வார்த்தையை மார்த்தாள் போய் இயேசுவினிடத்தில் பேசினது மரியாளுக்கு தெரியாது. மார்த்தாள் இயேசு நின்ற இடத்தில் பேசிவிட்டு தன் சகோதரிடத்தில் வந்து, ரப்பி உன்னை அழைக்கிறார், இயேசு கிறிஸ்து உன்னை அழைக்கிறார் என்று சொல்லி அவளை அழைத்து கொண்டுதான் போகிறார். அப்போ இந்த மார்த்தாள் பேசினது மரியாளுக்கு தெரியாது. மரியாளை பாருங்களேன், முப்பத்தி இரண்டாவது வசனம், இயேசு இருந்த இடத்தில் மரியாளும் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டார். ரெண்டு பேருமே ஒரே மாதிரி பேசுகிறாங்க பாருங்களேன். நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டார் என்று சொல்லி இந்த ரெண்டு சகோதரிகளும் ஒருமனப்பட்டு ஜெபித்து இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் இன்னைக்கு விசுவாசித்து ஏற்றுக்கொண்டபடியினால் தான் அவர் வந்திருந்தால், அவர் இருந்திருந்தால் நம்முடைய சகோதரன் மரித்திருக்க மாட்டார் என்று சொல்லி, பிதாவே நீர் அங்கே எங்களுக்கு அவரை அனுப்பும் என்று சொல்லி அவர்கள் ஜெபித்திருக்கலாம். அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு, அதுதான் இயேசு கிறிஸ்து பூமியில் நீங்கள் இருவர் ஒருமனப்பட்டு ஜெபிக்க தொடங்குவது உங்கள் நடுவில் இருக்கிறேன்னு சொன்னா இந்த வேத பகுதி நிறைவேறத்தக்கதாக இங்கே பாருங்களேன், ரெண்டு சகோதரிகளும் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்தை கர்த்தர் பிதாவாகிய தேவன் கேட்டு, அவர் பிதா செய்கிறது எதுவோ அதுதான் இயேசு காண்கிறார், இயேசு செய்கிறது எதுவோ பிதா காண்கிறார். அவர் அங்கிருந்து வந்து இந்த சகோதரிகளுடைய கண்ணீரை கண்டு பாருங்களே, அவர் கலங்கி என்ன சொன்னார்? நேற்றைக்கு நாம் வாசித்தோம், இயேசு அவளை நோக்கி உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று சொன்னார். சொன்னவர் பாருங்க, மரியாளும் அதே ஸ்டேட்மெண்ட் அறிக்கையிடவும் அதே விசுவாசத்தோடு பேசுவோம் பாருங்களேன். அங்கே வந்து உரத்த சத்தமாய் லாசருவே வெளியே வா என்று சொன்னார். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கும் இதே போலதாங்க, நீங்க பூமியில யாரெல்லாம் ரெண்டு பேர் ஒருமனப்பட்டு ஜெபிச்சு எந்த காரியத்தை ஏசப்பாட்ட கேட்டுட்டு இருக்கீங்களோ, நிச்சயமாக உங்களை வாழ்க்கையில கட்டப்பட்ட பகுதி இந்த கட்டவிழ்க்கப்பட்டு நீங்க வெளியே வாங்க ஏசப்பா சொல்றாங்க. உங்களுக்கு தடையான என்ற காரியங்களை அவர் உடைத்து போட்டு நீ முன்னேறி செல் என்று சொல்றாரு. உங்களை பார்த்து பலவீனத்தின் ஆவிகள், சூன்யத்தின் மந்திரத்தின் ஆவிகள் கட்டப்பட்டிருக்க நீங்க அந்த கிரியைகளை அவர் அழித்து நீங்க எப்ப விசுவாசித்து இயேசுவே உமக்கு சித்தம் தேவனுடைய குமாரன் அறிந்திருக்கிற அறிக்கையிட்டு விசுவாசித்து சொல்வீர்கள்டா, எந்த பகுதி மரித்த நிலைமையில காணப்படுகிறதோ அந்த பகுதி இன்றைக்கு ஜீவனை நீங்கள் காண்பீர்கள். ஏனென்றால் ஜீவனுள்ளவர் தான் ஜீவனை கொடுக்க முடியுங்க, உயிர்த்தெழுந்தவர் தான் உயிர்த்ததில் வல்லமை காண செய்ய முடியுங்க. அற்புதங்களும் அதிசயங்களும் இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலம் அவர்கள் இருவரும் ஒருமனப்பட்டு நீர் இங்கே இருந்தீரானால், இதே சொல்லுங்க, நீங்க எங்க மத்தியில் இருக்கிறீங்க, நாங்க ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டுட்டீங்க, நீர் எங்களுக்கு அற்புதம் செய்துட்டீங்க என்று சொல்லி விசுவாசித்து அறிக்கையிடுவீர்களா? கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் இன்றைக்கு அற்புதங்களை அடையாளங்களை காண செய்வாராக.
இயேசுவின் நாமத்தினால பிதாவே, பூமியில இருவர் ஒருமனப்பட்டு ஜெபித்து இன்றைக்கு எதெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படி இயேசுவின் நாமத்தில் இவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அப்பா, நீர் அற்புதம் செய்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.